Hi students, welcome to Future Vision NEET Academy. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கைனமேட்டிக்ஸ், இயக்கவியலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் நம்ம எத்தனை பார்ட் இருக்குன்னா, இதில் வந்து மொத்தம் ரெண்டு பார்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு பார்ட் என்னென்னா மோஷன் இன் ஸ்ட்ரெயிட் லைன், அதாவது நேர்கோட்டு இயக்கம்னு. ரெண்டாவது பார்ட் என்னென்னா மோஷன் இன் பிளேன், அதாவது ஒரு தளத்தில் இயக்கம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது motion in straight line. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூக்காக மட்டும்தான். நீங்கள் வந்து முதல்ல இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்சிஆர்டி புக்கை வந்து லைன் பை லைனாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து உங்களோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஷின்ஸுக்கு அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு பெட்டராக இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து டாபிக் உள்ளே போகலாம். Motion in straight line, அதாவது நேர்கோட்டு இயக்கம். இந்த நேர்கோட்டு இயக்கத்தில் முதல்ல எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு 5 பேசிக் கான்செப்டை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு என்னென்னா டிஸ்டன்ஸ். டிஸ்டன்ஸ்னால் தமிழில் என்னென்னு சொல்லுவாங்கன்னா தொலைவுன்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்டன்ஸுக்கும் டிஸ்பிளேஸ்மெண்ட்டுக்கும் வந்து நிறைய பேர் வந்து இன்னும் கன்ஃபியூஸாகவே இருப்பீங்க. ரெண்டும் ஒன்றே தான், இல்லை வெவ்வேறையா, இல்லை அதுக்கு ஏதாவது பர்டிகுலர் வேறுபாடு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து மைண்டில் வந்து திங்கிங் இருக்கலாம். அதை வந்து ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா டிஸ்டன்ஸுங்கிறது ஆக்சுவல் பாத். நம்ம வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகிறோம். அப்படி மூவ் ஆகும்போது நீ கடந்து போன மொத்த தொலைவு அதுதான் வந்து என்னதுன்னா டிஸ்டன்ஸ். சிம்பிளாக சொல்லணும்னா நான் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன், இங்கே ஸ்டார்ட் பண்ணி ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் இந்த இடத்துக்கு போகிறேன், சம் பாத், ஓகேங்களா, சம் பாத்தில் வந்து நான் போகிறேன், ஓகேங்களா. அப்படி போகும்போது நீ வந்து இந்த இடத்தோட வேல்யூ ஒரு 5 மீட்டர், இது ஒரு 5 மீட்டர், இது ஒரு 2 மீட்டர், இது ஒரு 3 மீட்டர், இது ஒரு 5 மீட்டர், அப்ராக்சிமேட்டாக ஒரு 20 மீட்டர் நீங்கள் கடந்து போகிறீங்க. இந்த நீங்கள் கடந்து போன இந்த மொத்த டிஸ்டன்ஸ் சேர்ந்தது தான் என்னது, மொத்த தொலைவு தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம்னா டிஸ்டன்ஸ்னு சொல்லுவோம். இதே டிஸ்பிளேஸ்மெண்ட்னா என்னன்னா shortest distance between the initial and final position. நீ ஆரம்பித்த புள்ளிக்கும் நீ முடித்த புள்ளிக்கும் இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் புள்ளிக்கும் அந்த லாஸ்ட் புள்ளிக்கும் இருக்கிற அந்த குறைந்தபட்ச தொலைவு. குறைந்தபட்ச தொலைவு எப்பயுமே எப்படி தான் இருக்கும், ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக தான் இருக்கும். அப்போ நீ ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ரெண்டு பாயிண்ட்டுக்கும் வரைஞ்சின்னா இந்த டிஸ்டன்ஸ் தான் என்னன்னா டிஸ்பிளேஸ்மெண்ட். டிஸ்டன்ஸுக்கும் டிஸ்பிளேஸ்மெண்ட்டுக்கும் இதுதான் வித்தியாசம். டிஸ்டன்ஸுங்கிறது வந்து ஒரு ஸ்கேலார் குவான்டிட்டி. ஸ்கேலார் மீன்ஸ் எண் மதிப்பை மட்டும் பேஸ் பண்ணி இருக்கிற ஒரு குவான்டிட்டி தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஸ்கேலார் குவான்டிட்டின்னு சொல்லுவோம். பட்டு டிஸ்பிளேஸ்மெண்ட்டுங்கிறது என்னன்னா ஒரு வெக்டர் குவான்டிட்டி. வெக்டருங்கிறது எண் மதிப்பு மற்றும் திசை ரெண்டுத்தையுமே டிபெண்ட் பண்ணி இருக்கிறது தான் என்னன்னு சொல்லுவோம்னா நம்ம வெக்டர் குவான்டிட்டின்னு சொல்லுவோம். இப்போ இந்த டிஸ்டன்ஸில் வந்து நம்ம வந்து எந்த டைரக்ஷனில் போனோங்கிறத நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். ஜஸ்ட் நம்ம எவ்வளோ தூரம் போனோம் அப்படிங்கிறத மட்டும் தான் பார்த்துருப்போம். பட் டிஸ்பிளேஸ்மெண்ட்டில் அப்படி இல்லை, எந்த டைரக்ஷனில் போனோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்போம். அதுதான் வந்து ஸ்கேலார் குவான்டிட்டிக்கு வெக்டர் குவான்டிட்டிக்கும் இருக்க வித்தியாசம். நம்ம வந்து டிஸ்டன்ஸை வந்து ஸ்கேலார் குவான்டிட்டிலையும் டிஸ்பிளேஸ்மெண்ட்டை வெக்டர் குவான்டிட்டிலையும் சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் வந்து மூணாவதாக இருக்கிறது வந்து ஸ்பீடு. ஸ்பீடுங்கிறத தமிழ் எப்படி சொல்லுவோம்னா வேகம்னு சொல்லுவோம். ஸ்பீடுங்கிறதும் ஒரு ஸ்கேலார் குவான்டிட்டி. இதில் வந்து நம்ம எந்த டைரக்ஷனில் போகிறோம் அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து நம்ம சொல்ல மாட்டோம். ஒன்லி எவ்வளோ வேல்யூவில் போகிறோம், நம்ம வந்து 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோமா 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோமா அதை மட்டும் தான் பார்ப்போமே ஒழிய எந்த டைரக்ஷனில் இப்போ நார்த் சைடோ சவுத் சைடோ அதை பற்றிலாம் நம்ம பேச மாட்டோம். ஜஸ்ட் மேக்னிடியூடை மட்டும் தான் பற்றி பேசுவோம். ஜஸ்ட் அதுக்கான ஃபார்முலா டிஸ்டன்ஸ் பை டைம். டிஸ்டன்ஸுங்கிறது வந்து ஒரு ஸ்கேலர் குவான்டிட்டி பை காலம். ஒரு பர்டிகுலர் டைமில் நீ எவ்வளோ தூரம் கடந்த அவ்வளோதான். அதுதான் என்னன்னா ஸ்பீடு. Next average speed. அதில் ஆவரேஜ் ஸ்பீடுங்கிறது நீ இப்போ ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ் வந்து கடந்துருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நீ உன்னோட வீட்டில் இருந்து ஸ்கூலுக்கு போகிற, ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் வருது. 20 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சை ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நீ வந்து போய் சேர்ந்துடுற. அப்போ அந்த ஹாஃப் அன் ஹவர் டிவைட், அதாவது 20 கிலோமீட்டர் டிவைட் பை அந்த ஹாஃப் அன் ஹவர் நீ எவ்வளோ தூரத்தை எவ்வளோ காலத்தில் கடந்த அப்படின்னு சொல்கிறது தான் என்னது நமக்கு வந்து ஆவரேஜ் ஸ்பீடில் வரும். தமிழில் அதை வந்து எப்படி சொல்லலாம், சராசரி வேகம். அப்போ வந்து மொத்த தொலைவு பை மொத்த காலம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா வெலாசிட்டி. ஃபோர்த் டாபிக் இது வெலாசிட்டி. வெலாசிட்டின்னா தமிழில் திசை வேகம்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு வெக்டர் குவான்டிட்டி தான். வெக்டர் குவான்டிட்டினா இந்த இடத்துல நம்ம பண்ணுவோம், அந்த ஸ்பீடே தான். ஸ்பீடை வந்து டைரக்ஷனோட நம்ம சொல்கிறோம்னா அதுதான் என்னது வெலாசிட்டி. அப்போ நம்ம வந்து டைரக்ஷனோட பார்த்த அந்த டிஸ்டன்ஸ் என்னது இடப்பெயர்ச்சி. ஆமாம் தானே, டிஸ்பிளேஸ்மெண்ட் தான் நம்ம டைரக்ஷன் மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தோம். அப்போ டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைம், இடப்பெயர்ச்சி பை காலம் தான் என்னது வெலாசிட்டி. ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸை வந்து ஒரு பர்டிகுலர் டைம்ல சேம் டெஃபினிஷன் தான், பட் இடப்பெயர்ச்சி இங்கே ஒரு வெக்டர் குவான்டிட்டியை வச்சு நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். ஓகேவா? ஆவரேஜ் வெலாசிட்டியும் சேம் அதே மாதிரி தான், total displacement by total time. Next நம்ம இது வரைக்கும் பார்க்காதது இன்ஸ்டன்டேனியஸ் வெலாசிட்டி. இதுக்கு மேலேயும் பார்ப்போம், இன்ஸ்டன்டேனியஸ் ஆக்சலரேஷனை பற்றிலாம் பார்ப்போம். இன்ஸ்டன்டேனியஸ் தமிழ் எப்படி சொல்லுவாங்கன்னா உடனடி திசைவேகம் அல்லது கனநேர திசைவேகம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. உடனடி திசைவேகம்னா ஜஸ்ட் ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ட்டுக்கு வந்து நீ இங்கே வந்து கண்டுபிடிக்கணும் வேல்யூ. ஓகேங்களா? ஒரு வெலாசிட்டியோட வேல்யூ ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ட்ல. எக்ஸாம்பிளுக்கு நீ வந்து ஒரு 10 செகண்ட்ஸ் ட்ராவல் பண்ற, அதில் வந்து 5th செகண்ட்ல நீ எவ்வளோ ஸ்பீடில் போயிட்டு இருக்க அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு எதை யூஸ் பண்ற, இந்த இன்ஸ்டன்டேனியஸ் வெலாசிட்டியை அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ற. ஓகேவா? ஒரு பர்டிகுலர் செகண்ட், ஒரு பர்டிகுலர் டைம்ல நீ வந்து எவ்வளோ வெலாசிட்டியில் போயிட்டு இருந்தா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு எது தான் யூஸ் பண்ணுவோம், இன்ஸ்டன்டேனியஸ் வெலாசிட்டி. இன்ஸ்டன்டேனியஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப சின்ன மதிப்பு தானே, நீ 10 செகண்ட் போற, அதில் வந்து ஒரு செகண்டை பற்றி மட்டும்தான் நீ அந்த இடத்துல பேச போற, கண்டுபிடிக்க போற. அப்போ அந்த ஒரு சின்ன வேல்யூங்கிறதுனால நம்ம எப்போ யூஸ் பண்ணுவோம், டிஃபரன்சியேஷனை தான் யூஸ் பண்ணுவோம். டிஸ்டன்ஸ் பை டைம் தான் வந்து நமக்கு தெரியும் வெலாசிட்டின்னு. அப்போ ஒரு அந்த சின்ன மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு எதை யூஸ் பண்ணுவோம்னா டிஃபரன்சியேஷனும், பெரிய மதிப்பை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இன்டகிரேஷனும் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது உங்களோட பேசிக் தான், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ டிஸ்பிளேஸ்மெண்ட் பை டைமு அது வந்து வித் ரெஸ்பெக்ட் டு டிஃபரன்சியேஷனை வச்சு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அதுதான் வந்து instantaneous velocity. Next fifth topic acceleration. ஆக்சலரேஷனுங்கிறது என்னன்னா, வெலாசிட்டினா உங்களுக்கு சொன்னேன் இப்போ தான், ஜஸ்ட் ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிளில் சொல்லிடுறேன். நீங்கள் டே டு டே லைஃப்பில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஒரு கார்லேயோ பைக்லேயோ போயிட்டு இருக்கீங்க. போயிட்டு இருக்கும்போது பர்டிகுலர் ஸ்பீடில் வந்து ஹைவேனா ஒரு பர்டிகுலர் ஸ்பீடில் போயிட்டு இருப்பீங்க, கான்ஸ்டண்ட்டாக போயிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து வெலாசிட்டி. டைமை பொறுத்து காலம், டைமை பொறுத்து அந்த ஸ்பீடு மாறக்கூடாது, அவ்வளோதான். ஸ்பீடோ டைரக்ஷனோ மாறக்கூடாது. அப்படி மாறுனுச்சுன்னா அது வந்து என்னது ஆயிடுமா, ஆக்சலரேஷன் ஆகிடும். அதாவது எண் மதிப்பும் திசையும் காலத்தை பொறுத்து மாறுனுச்சுன்னா அதுக்கு பேர் தான் என்னது, ஆக்சலரேஷன். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருதுன்னா உங்கள் வெஹிக்கிளோட வந்து ஸ்பீடை வந்து கன்ஃபார்ம் லோ பண்ணி தான் ஆகணும். அப்போ அதுதான் வந்து ஆக்சலரேஷன். இது கம்மியாகிறதுக்கு பேர் டிசலரேஷன் சொல்லுவோம், எதிர்முடுக்கம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா, அந்த ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு பேர் ஆக்சலரேஷன். ஸ்பீடை குறைச்சிங்கன்னா அதுக்கு பேர் ரிட்டார்டேஷன் அல்லது டிசலரேஷன் நம்ம சொல்லுவோம். தமிழில் எதிர்முடுக்கம்னு அதை பற்றி சொல்லுவோம். ஓகேங்களா? Next average acceleration. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது தான். ஆவரேஜ் ஆக்சலரேஷனுங்கிறது வெலாசிட்டியில் இருக்க அந்த ஒரு சேஞ்ச். ஆமாம் தானே? வெலாசிட்டியில் இருக்க ஒரு சேஞ்ச் எதை பொறுத்து, காலத்தை பொறுத்து அந்த வெலாசிட்டியில் வந்து ஒரு சேஞ்ச் இருக்குது. திசை வேகத்தில் காலத்தை பொறுத்து ஒரு மாற்றம் இருக்குது. அதுக்கு பேர் தான் என்னது, ஆக்சலரேஷன். அப்போ average acceleration equal to change in velocity per time. Change in வெலாசிட்டினா நம்ம எந்த சிம்பிள் யூஸ் பண்ணுவோம்? சேஞ்சுங்கிறதுக்கு நம்ம எப்பயுமே என்ன சிம்பிள் தான் யூஸ் பண்ணுவோம்? டெல்ங்கிற சிம்பிளை தான் யூஸ் பண்ணுவோம். டெல்ங்கிறது எதை குறிக்கும்னா சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத தான் குறிக்குது. Change in velocity by change in time. நீ இனிஷியலாக வந்து ஜீரோங்கிற ஒரு டைமில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு 5 செகண்ட்ஸில் முடிக்கிறேன்னா அப்போ வந்து சேஞ்ச் இன் வெலாசிட்டி final minus initial தான் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? Final minus initial. அப்போ velocity final minus velocity initial divided by time final minus time initial. Time final minus time initial. Time initial நீ ஆரம்பிக்கும் போது ஜீரோவில் தான் ஆரம்பிச்சிருப்ப. ஒரு எந்த ஒரு மோஷன்லையும் ஆரம்பிக்கும் போது அது ஜீரோவில் தான் இருக்கும். அப்போ வந்து ஜஸ்ட் அதை நம்ம மென்ஷன் பண்ண மாட்டோம். Change in velocity by time அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம் சம்ஸில் யூஸ் பண்ணும்போது. ஓகேங்களா? அதுதான் வந்து என்னன்னா ஆவரேஜ் ஆக்சலரேஷன். இதே இன்ஸ்டன்டேனியஸ் ஆக்சலரேஷன் அப்படின்னா ஜஸ்ட் நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல இன்ஸ்டன்டேனியஸ் வெலாசிட்டின்னு, அதே மாதிரி தான் ஒரு பர்டிகுலர் செகண்டில் உன்னோட ஆக்சலரேஷன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறதுதான். அப்போ பர்டிகுலராக பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், டிஃப்ரென்சியேஷன் பண்ணுவோம். வெலாசிட்டி பர் டைமை நம்ம என்ன பண்ணுவோம், ஜஸ்ட் டிஃப்ரென்ஷியேட் பண்ணிடுவோம், அவ்வளோதான். வெலாசிட்டி dv by dt, அதுதான் என்னது, இன்ஸ்டன்டேனியஸ் ஆக்சலரேஷன்.
நம்ம என்ன சொன்ன மாதிரியே தான் நெக்ஸ்ட் என்னதுன்னா எதிர்முடுக்கம்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது retardation. Negative acceleration is called retardation. Negative சைடில் இப்போ ஸ்பீடு கண்டினியூஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது அப்படின்னா அது ஆக்சலரேஷன். ஸ்பீடு கண்டினியூஸாக டிக்ரீஸ் ஆகிட்டு வருது அப்படின்னா அதுக்கு பேர் என்னது? ரிட்டார்டேஷன் அல்லது எதிர்முடுக்கம்னு நம்ம சொல்லலாம். Next uniform motion. இப்போ நம்ம அந்த பார்த்த 5 டாப்பிக்கும் ஒரு டைம் நான் ரிவைண்ட் பண்ணிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து என்ன பார்த்தோம்னா டிஸ்டன்ஸ். டிஸ்டன்ஸுங்கிறது வந்து ஆக்சுவல் பாத் லென்த், அவ்வளோதான். நீ வந்து கடந்த மொத்த தொலைவு, அதுதான் வந்து என்னது? டிஸ்டன்ஸ். டிஸ்பிளேஸ்மெண்ட்டுங்கிறது நீ ஆரம்பித்த புள்ளிக்கும் முடிச்ச புள்ளிக்கும் இடையில இருக்க அந்த ஒரு குறைந்தபட்ச தொலைவு, shortest distance between the two points, அதாவது initial point and final point. ஓகேவா? அதுதான் என்னது? டிஸ்பிளேஸ்மெண்ட். ஸ்பீடுங்கிறது என்னது? ஒன்லி மேக்னிடியூட மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும். அதாவது டிஸ்டன்ஸ் பை டைம், அவ்வளோதான். எவ்வளோ ஒரு பர்டிகுலர் காலத்தில் நீ எவ்வளோ தூரம் கடந்த அப்படிங்கிறத பற்றி பேசுறது தான் என்னது? ஸ்பீடு. இதே வெலாசிட்டிங்கிறது டேரக்ஷனையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். நீ வந்து நார்த் சைடு போனியா, சவுத் சைடு போனியா, இல்லை ஸ்ட்ரைட்டாக போனியா, வளைஞ்சி போனியா அப்படிங்கிறத பற்றி பேசுறது தான் என்னது? வெலாசிட்டி. மேக்னிடியூட்லேயும் வேல்யூ இருக்கும், வித் டேரக்ஷனோட நம்ம சொல்கிறது, அதுதான் என்னது? வெலாசிட்டி. நெக்ஸ்ட் ஆக்சலரேஷன் பார்த்துருப்போம். அந்த வெலாசிட்டியில் வந்து டைமை பொறுத்து ஏதோ ஒரு மாற்றம் நடந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் என்னது? ஆக்சலரேஷன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிஃபார்ம் மோஷன்னா என்ன, நான் யூனிஃபார்ம் மோஷன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபர்தராக மூவ் பண்ணலாம். ஓகேங்களா? First uniform motion. Uniform மோஷன்னா முதல்ல உனக்கு யூனிஃபார்ம் வெலாசிட்டினா என்னன்னு தெரியும், அதுக்கப்புறம் தான் யூனிஃபார்ம் மோஷனை பற்றி உனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். யூனிஃபார்ம் வெலாசிட்டி அப்படின்னா ஒன்றும் இல்லை, அந்த வெலாசிட்டி நீ போகிற அந்த வேகத்தில் எண் மதிப்பும் ஒரு 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறோன்னா அந்த 10 கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே தான் போயிட்டு இருக்கணும். டேரக்ஷனையும் மாற்றக்கூடாது. நீ ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கணும், அந்த ஸ்ட்ரைட்டாக தான் போயிட்டு இருக்கணும். டேரக்ஷனையும் சைட்லேயே வளையிறதோ, ஒரு கர்வ் பாத்தில் வந்து நீ வந்து வண்டியை ஓட்டிட்டு போகிறதோ அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. ஓகேவா? ஒரு ஸ்ட்ரைட் லைன், டேரக்ஷனும் மாறக்கூடாது, மேக்னிடியூடும் மாறக்கூடாது. அப்படி இருந்தால் தான் அது என்னது? ஒரு கான்ஸ்டன்ட் வெலாசிட்டின்னு நம்ம சொல்ல முடியும். அப்போ எந்த ஒரு இயக்கம்லாம் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டியில் நடக்குதோ அந்த ஒரு இயக்கத்துக்கு பேர் தான் என்னது? சீரான இயக்கம் அல்லது யூனிஃபார்ம் மோஷன்னு சொல்லுவோம். இது நம்ம இப்போ ஸ்ட்ரெயிட் லைன் தான் பார்க்க போகிறோம். இதோட நெக்ஸ்ட் பார்ட் வந்து நம்ம டூ டைமென்ஷனை பற்றி பேசும்போது அங்கே என்ன யூஸ் பண்ணுவோம்? சர்க்குலர் மோஷனை பற்றி பேசுவோம். ஜஸ்ட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வெறும் ஸ்பீடுங்கிற ஒரு வேர்ட் லெட்டர் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ linear motion, there is no change in velocity. Linear motion நேர்கோட்டு இயக்கம். நீ நேராக போயிட்டு இருக்கும்போது அதில் வந்து சேஞ்ச் இன் வெலாசிட்டி இல்லைனாலே அதுக்கு பேர் என்னது? Uniform motion. அப்போ வந்து இந்த இடத்துல எது மாறக்கூடாது? மேக்னிடியூடும் மாறக்கூடாது, டைரக்ஷனும் மாறக்கூடாது. அந்த ஸ்பீடோட மேக்னிடியூடு டைரக்ஷன் ரெண்டுமே மாறக்கூடாது. அப்படி இருந்தால் தான் அது என்னது? யூனிஃபார்ம் மோஷன், ஸ்ட்ரைட் லைன் பாத்தில். இதே ஒரு சர்க்குலர் பாத்தா இருந்துச்சுன்னா, ஒரு சர்க்குலர் மோஷனில் நீ வந்து போயிட்டு இருக்க, ஒரு பார்ட்டிகல் போயிட்டு இருக்க, ஒரு பாடி ரிவால்வ் ஆகிட்டு இருக்க, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ in circular motion there is no change in speed. ஓகேவா? ஸ்பீடை மட்டும் தான் அங்கே டிபெண்ட் பண்ணியிருக்கும், வெலாசிட்டியை டிபெண்ட் பண்ணியிருக்காது. அந்த இடத்துல இருக்கிற வெலாசிட்டி நம்ம ஆங்குலர் வெலாசிட்டின்னு சொல்லுவோம், அதை அப்புறம் பார்க்கலாம். பட் இந்த இடத்துல சேஞ்ச் இன் ஸ்பீடில் மட்டும்தான் வந்து மாற்றம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி இருந்தாலே இதுக்கு பேர் என்னது? Uniform motion. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபேன் சுற்றுதுன்னா அது ஒவ்வொரு பர்டிகுலர் பாயிண்ட்லேயும் அது வந்து ஒரு சர்க்குலர் மோஷன் எடுத்துன்னா ஒவ்வொரு பர்டிகுலர் பாயிண்ட்லேயும் அதோட டைரக்ஷன் மாறுது. ஆமாம் தான், இந்த இடத்துல இதோட வெலாசிட்டியோட டைரக்ஷன் இந்த இடத்துல இருக்கும், இந்த இடத்துல வந்து இப்படி இருக்கும், இந்த டைரக்ஷனில் வந்து அது ரிவால்வ் ஆகுது அப்படின்னா இந்த ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அது வந்து அதோட டைரக்ஷன் இருக்கும். ஒவ்வொரு பர்டிகுலர் பாயிண்ட்லையும் அதோட டைரக்ஷனை மாற்றிக்கிட்டே இருக்கு. பட் அது யூனிஃபார்மான ஸ்பீடில் ஒரு 5 ரெவல்யூஷன் பர் செகண்ட் அப்படிங்கிற ஒரு யூனிஃபார்மோட ஸ்பீடில் வந்து அது சுத்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? யூனிஃபார்ம் மோஷன்னா அந்த இடத்துல வந்து டைரக்ஷனை அது டிபெண்ட் பண்ணியிருக்காது. அந்த இடத்துல வெறும் மேக்னிடியூட் மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும். அது 2 டைமென்ஷன் மோஷன்லாம் நம்ம பார்ப்போம், எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்கலாம். அப்போ நெக்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல முக்கியமான ஒரு டாபிக் என்னன்னா இந்த equations of motion, equations of straight line motion. இது வந்து நம்ம எங்கே அப்ளை பண்ணணும்னா ஒன்லி யூனிஃபார்ம் ஆக்சலரேஷன் இருக்கிற ஒரு சிஸ்டம்க்கு மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். அப்படின்னா என்ன மீனிங்னா சீரான முடுக்கம். ஓகேங்களா? அதாவது முடுக்கம் வந்து மாறக்கூடாது. வெலாசிட்டி மாறினா முடுக்கம், பட் முடுக்கமே மாறக்கூடாது. ஓகேங்களா? முடுக்கம் வந்து காலத்தை பொறுத்து மாறக்கூடாது. அந்த மாதிரி மாறாத இருக்க ஒரு சிஸ்டத்துக்கு தான் நம்ம எதை அப்ளை பண்ணணும்? இது கீழே இருக்க நம்ம பார்க்க போகிற அந்த ஈக்குவேஷன்ஸை அப்ளை பண்ண முடியும். வேற எந்த இடத்துலையும் அதை அப்ளை பண்ண முடியாது. ஓகேங்களா? ஒரு நார்மலாக நடக்கிற ஒரு மோஷன்ல முடுக்கம் மாற்றம் அடைஞ்சா அந்த இடத்துல இதை அப்ளை பண்ணக்கூடாது. அது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அதுதான் வந்து மெயினானது. இது அப்ளை பண்ணுறது அந்த அளவுக்கு கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஒரு டைம் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் ஆஃப் மோஷன் என்னன்னா ஜஸ்ட் இதெல்லாம் டெரைவ் பண்ணியிருப்பாங்க உங்களோட என்சிஆர்டி புக்கில். உன்னோட எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது ரொம்ப முக்கியம் இல்லை. ஓகேங்களா? அதனால ஜஸ்ட் ஈக்குவேஷன்ஸ் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அது தேவைன்னா உங்களோட புக்கை வந்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் ஆஃப் மோஷன் என்னன்னா v equal to u plus at. V equal to u plus at. இதில் விங்கிறது என்னன்னா ஃபைனல் வெலாசிட்டி. இப்போ நீ ஒரு பொருளை தூக்கி போடுற, அப்படி தூக்கி போடும்போது அது ரீச் ஆகிற இடத்துல எவ்வளோ வெலாசிட்டியில் ரீச் ஆகுது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் அது ஃபைனல் வெலாசிட்டி. தமிழ்ல இறுதி திசை வேகம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? யூங்கிறது இனிஷியல் வெலாசிட்டி. அப்போ இனிஷியல் வெலாசிட்டி என்னது? ஆரம்பிக்கும் போது எவ்வளோ ஸ்பீடில் வந்து எவ்வளோ வெலாசிட்டியில் வந்து அது வந்து டிராவல் ஆக ஆரம்பிக்குது அப்படிங்கிறது தான் என்னது? இனிஷியல் வெலாசிட்டி. தமிழ்ல வந்து தொடக்க திசை வேகம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இதில் வி பார்த்தாச்சு, யூ பார்த்தாச்சு. ஏங்கிறது நமக்கு தான் தெரியும் ஆக்சலரேஷன். ஏங்கிறது என்னது? ஆக்சலரேஷன், முடுக்கம். டீங்கிறது அந்த ஒரு பர்டிகுலர் டைம், காலம். அது கொஷின்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீ வந்து யூஸ் பண்ணிக்குவ. நெக்ஸ்ட் ஈக்குவேஷன் என்னன்னா S equal to ut plus half at square. S equal to ut plus half at square. இதில் எஸ்ங்கிறது என்னன்னா டிஸ்பிளேஸ்மெண்ட்டை குறிக்கும். எஸ்ங்கிறது என்னதை குறிக்கும்? டிஸ்பிளேஸ்மெண்ட். தமிழ்ல இடப்பெயர்ச்சின்னு சொல்லுவோம். டிஸ்பிளேஸ்மெண்ட்டை குறைக்கும். ஓகேங்களா? அது என்னதை குறிக்கும்னா டிஸ்பிளேஸ்மெண்ட்டை குறிக்கும். அப்போ எஸ் ஈக்குவல் டு யூடி, இப்போ பார்த்ததே தான். யூங்கிறது இனிஷியல் வெலாசிட்டி, டீங்கிறது டைம். நெக்ஸ்ட் வந்து ஏங்கிறது வந்து ஆக்சலரேஷன், டீங்கிறது டைம். சேம் ஆஸ் யூஷுவல் மூணாவது ஈக்குவேஷன் அதே மாதிரி தான். V square equal to u square plus 2as. இல்லை விங்கிறது முன்னாங்க நம்ம சொன்ன மாதிரி தான். விங்கிறது வந்து final velocity, u initial velocity, a acceleration, எஸ்ங்கிறது displacement. இந்த மூணு ஈக்குவேஷன் தான் மெயின். ஓகேங்களா? இந்த மூணு ஈக்குவேஷனை பேஸ் பண்ணி உனக்கு கொஷினில் என்ன டேட்டா கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி இதில் எந்த ஈக்குவேஷனை நீ வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு உனக்கு வந்து டைம் கொடுத்துட்டான், ஆக்சலரேஷன் கொடுத்துட்டான், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இனிஷியல் வெலாசிட்டி கொடுத்துட்டான். ஃபைனல் வெலாசிட்டி கொஷினாக கேட்குறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஜஸ்ட் இந்த ஃபார்முலாவில் வந்து நம்ம அப்ளை பண்ண முடியும். ஏன்னா அந்த ஃபார்முலாவில் இருக்க ஒவ்வொரு டேட்டாவும் உனக்கு கொஷினில் இருக்குது. யூங்கிறது இனிஷியல் வெலாசிட்டி கொடுத்துருக்கான், ஆக்சலரேஷன் கொடுத்துருக்கான், டைம் கொடுத்துருக்கான். அப்போ உன்னால் என்ன கண்டுபிடிக்க முடியும்? ஃபைனல் வெலாசிட்டி கண்டுபிடிக்க முடியும். இதே ஒருவேளை அவன் டிஸ்பிளேஸ்மெண்ட் கொடுத்துட்டு, ஓகேங்களா, டிஸ்பிளேஸ்மெண்ட்டோட வேல்யூ கொடுத்துட்டு ஆக்சலரேஷன் வேல்யூ கேட்டிருந்தான் அப்படின்னா அவன் உனக்கு வந்து டைம் அண்ட் இனிஷியல் வெலாசிட்டி கொடுத்துருந்தானா உன்னால் என்ன கண்டுபிடிக்க முடியும்? ஆக்சலரேஷனோட வேல்யூவை கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி கொஷினில் என்ன டேட்டா கொடுத்துருக்காங்களோ அதை ஜஸ்ட் அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து எந்த ஈக்குவேஷன் வரும் அப்படிங்கிறத வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது ஒரு ஷார்ட்கட் ஃபார்முலா தான். ஃபோர்த் ஈக்குவேஷன், மூணு ஈக்குவேஷன் தான் ஆக்சுவலாக நியூ ஈக்குவேஷன் ஆஃப் மோஷன். இந்த ஃபோர்த் ஈக்குவேஷன் வந்து ஜஸ்ட் ஒரு ஷார்ட்கட். ஒரு பர்டிகுலர் டைமில் டிஸ்பிளேஸ்மெண்ட் எவ்வளோ அப்படின்னு கொஷின் கேட்டாங்கன்னா, ஒரு பர்டிகுலர் டைமில் எக்ஸாம்பிளுக்கு ஃபிஃப்த் செகண்டில் நீ எவ்வளோ தூரத்தில் இருந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்கன்னா, மொத்தமாக 10 செகண்ட்ஸ் நீ ட்ராவல் பண்ண, ஃபிஃப்த் செகண்டில் நீ எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்டாங்கன்னா அதுதான் என்னாவது வினாடியில் இடப்பெயர்ச்சி. என்னங்கிறது அது எத்தனை உனக்கு கொஷினில் கொடுக்குற அந்த டைம் தான். T equal to 5, t equal to 7 இந்த மாதிரி அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த இதை நம்ம என்ன எடுத்திருக்கோம், இங்கே என்னன்னு எடுத்திருக்கோம். அப்போ எஸ்என்னுங்கிறது அந்த பர்டிகுலர் டைம் கொஷினில் கொடுத்துருக்கோம், அந்த டைமை தான் நீங்கள் அப்ளை பண்ண போகிற. ஒருவேளை 7 கொடுத்துருந்தாங்கன்னா S7 equal to யூங்கிறது இனிஷியல் வெலாசிட்டி அவன் கொடுத்துருப்பான், சம்திங் வேல்யூ 10 இருக்குன்னு வச்சுக்கிட்டுனா, நெக்ஸ்ட் ஆக்சலரேஷன் ஒரு 2 by 2 into 2 என்னங்கிறது என்னது, என்னங்கிறது ஜஸ்ட் 7. ஓகேங்களா? என்னங்கிறது என்னது அவன் கொஷினில் கொடுத்துருக்கோம், எத்தனாவது வினாடியில் உனக்கு வந்து கண்டுபிடிக்க சொல்கிறாங்க இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது. அப்போ 2 into 7 minus 1 just இதை அப்ளை பண்ணி இதை நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான அந்த ஆன்சர் கிடைக்கும். இந்த ஈக்குவேஷன் ஆஃப் மோஷன் இன்னும் ஸ்ட்ரெயிட் லைன்லேயே இதுக்கப்புறம் அது வந்து ஜஸ்ட் நேர்கோட்டு இயக்கத்தில் வந்து லீனியர் மோஷன் நம்ம தரையில் நடக்கிறது அந்த மாதிரி வந்து பார்த்தோம். இது வந்து நெக்ஸ்ட் என்ன டாபிக்னா மோஷன் அண்டர் கிராவிட்டி. ஒரு பொருளை இதில் வந்து ரெண்டு பார்ட் இருக்குது. ஒரு பொருளை கீழேருந்து தூக்கி போட்டாலும் சரி, மேலேருந்து கீழே விட்டாலும் சரி. ஓகேங்களா? ஒரு பொருளை கீழேருந்து மேலே தூக்கி போடுறது, மேலேருந்து கீழே விடுறது, ரெண்டுமே இதில் தான் வரும். மோஷன் அண்டர் கிராவிட்டி. எதனால் அது கீழே வருதுன்னா கிராவிட்டினால தான். ஒரு பொருள் நீ தானாக ட்ராப் பண்ணுற அப்படின்னா அது கீழே வர்றதுக்கு காரணம் பூமியோட கிராவிட்டி. இதே ஒரு பொருள் மேலே தூக்கி போடுற அது திரும்பி கீழே வர்றதுக்கு காரணம் கிராவிட்டி தான். மேலே போக போக அதோட ஸ்பீடு குறைஞ்சிட்டு ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஜீரோ ஆகிட்டு திரும்பி பூமியோட கிராவிட்டினால அது கீழே வரும். அதுதான் என்னது மோஷன் அண்டர் கிராவிட்டி. அப்போ வந்து இதில் வந்து ரெண்டு பார்ட் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் என்னதுன்னா for free falling body. Free falling பாடினா தானாக ஒரு பொருளை கீழே விடுறது, அவ்வளோதான். ஒரு பர்டிகுலர் ஹைட்டில் நீ இருக்க, இனிஷியலாக ஒரு பர்டிகுலர் ஹைட்டில் இருக்க, அந்த ஹைட்ல இருந்து ஒரு பொருளை ஜஸ்ட் ட்ராப் பண்ணுற, எந்த ஒரு வெலாசிட்டியும் கொடுக்கல, இனிஷியல் வெலாசிட்டி எதுவுமே நீ கொடுக்கல, ஒரு பர்டிகுலர் வெலாசிட்டியில் அதை ட்ராப் பண்ணுற அப்படின்னா, சாரி பர்டிகுலர் இடத்துல இருந்து ஒரு பொருளை நீ ட்ராப் பண்ணுற அப்படின்னா அந்த இடத்துல இனிஷியல் வெலாசிட்டி ஜீரோ. நார்மலாக நம்ம தூக்கி போடுறதுக்கும் ஒரு பொருளை ட்ராப் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. தூக்கி போட்டோம்னா நம்ம ஒரு பர்டிகுலர் இனிஷியல் வெலாசிட்டி கொடுக்கணும் அந்த பொருளுக்கு, அப்போ தான் அது போகும். பட் ஒரு பொருளை ட்ராப் பண்ணுறது அப்படி இல்லை. ஒரு பொருளை நம்ம ட்ராப் பண்ணோம்னா அது தானே கீழே விழுந்துரும். கீழே விழுறதுக்கு காரணம் கிராவிட்டி. அப்போ இந்த ஆக்சலரேஷன் இந்த இடத்துல எதை டிபெண்ட் பண்ணியிருக்கோம்னா கிராவிட்டியை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும். இந்த மோஷன்ஸில் ஃப்ரீ ஃபாலிங்காக இருக்கட்டும் அல்லது வெர்டிக்கல் மோஷன், ஒரு பொருளை நீ மேலே தூக்கி போகிறதா இருக்கும், அது எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும்னா அந்த பொருளோட ஆக்சலரேஷன் எதை டிபெண்ட் பண்ணியிருக்கும்னா ஜஸ்ட் அதோட பூமியோட கிராவிட்டியை மட்டும் தான் டிபெண்ட் பண்ணியிருக்கும். கிராவிட்டியோட வேல்யூ நம்ம 9.8 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர்னு எடுத்துக்குவோம். 9.8 metre per second square. எல்லா சம்ஸ்க்கும் இதை நம்ம கான்ஸ்டன்டாக எடுத்துக்குவோம். சில சம்ஸில் வந்து அவன் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பான், take g equal to 10 metre per second square இந்த மாதிரி கொடுத்துருப்பான். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்த நீங்கள் வந்து உங்களோட சிம்பிளிஃபிகேஷனுக்காக 10 வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரீ ஃபாலிங் பாடினா என்னன்னு சொன்னேன், எதை டிபெண்ட் பண்ணியிருக்கோம்? இந்த பூமியோட கிராவிட்டி தான் டிபெண்ட் பண்ணியிருக்கோம். இனிஷியல் வெலாசிட்டி எப்படி இருக்குன்னு சொன்னால் ஜீரோவாக இருக்கும். நம்ம நார்மலாக ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் மோஷன் சொல்லியிருப்போம். ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்னது? V equal to u plus at. Initial வெலாசிட்டியே இல்லை, ஒரு பொருளை நீ ட்ராப் பண்ணும்போது ஜஸ்ட் ட்ராப் பண்ணுற, நீ எந்த ஒரு வெலாசிட்டியும் அதுக்கு கொடுக்கல. அப்போ இனிஷியல் வெலாசிட்டி இல்லைன்னா அந்த இடத்துல என்னவாகும்? V equal to 0 plus ஏடின்னு போடுவேன். அப்போ ஃப்ரீ ஃபாலிங் கண்டிஷனில் எதுலேயுமே இனிஷியல் வெலாசிட்டி இருக்காது. நீ ஃப்ரீ ஃபாலிங் கண்டிஷனை பேஸ் பண்ணி நீ வந்து ஒரு மூணு ஃபார்முலா நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த ஈக்குவேஷன்ஸ் ஆஃப் மோஷன்லேருந்து டெரைவ் பண்ணது தான் இது. ஜஸ்ட் இனிஷியல் வெலாசிட்டி ஜீரோன்னு அதில் சப்ஸ்டியூட் பண்ணிட்டு ஏக்கு பதிலாக நம்ம என்னன்னு சொன்ன இந்த இடத்துல ஏங்கிறது ஆக்சலரேஷன். இந்த இடத்துல ஆக்சலரேஷன் எதனால நடக்குது? Due to gravity. நம்ம கிராவிட்டினால தான் இந்த இடத்துல ஆக்சலரேஷன் நடக்குது. அப்போ ஏக்கு பதிலாக ஜியை ரீப்ளேஸ் பண்ணிட்டு யூக்கு பதிலாக ஜீரோ நம்ம போட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி ஈக்குவேஷன்ஸ் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து v equal to u plus ஏடியில் 0 வந்துச்சுன்னா v equal to ஜிடின்னு வந்துடும். ஏக்கு பதிலாக ஜின்னு ரீப்ளேஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஈக்குவேஷன்லையும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணோம்னா ஏக்கு பதிலாக ஜினும் விக்கு பதிலாக ஜீரோன்னு சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தோம்னா இதே ஆன்சர் தான் கிடைக்கும். லைக் அந்த ஃபோர்த் சொன்னோம்ல, nth செகண்டில் உங்களுக்கு வந்து டிஸ்பிளேஸ்மெண்ட் என்ன இருக்கும்னு, அதுதான் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். அதுக்கும் ஷார்ட்கட் வந்து இந்த இதில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஓகேங்களா? ஷார்ட்கட் ஃபார்முலா இது வந்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஹச்சுங்கிறது ஒன்றும் இல்லை, ஹைட். இதை நீங்கள் ஒரு பொருளை ட்ராப் பண்ணும்போது நம்ம அந்த இடத்துல டிஸ்பிளேஸ்மெண்ட்டை வந்து ஒரு ஸ்ட்ரைட் லைனுங்கிறதுனால எஸ்ன்னு எடுத்திருப்போம். இந்த இடத்துல ஹைட்டை டிபெண்ட் பண்ணியிருக்கு, உயரத்தை டிபெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா இதை வந்து நம்ம ஹச்னு சொல்லியிருப்போம். வேற லெட்டரில் டினோட் பண்ணியிருப்போம் இல்லையா, ரெண்டும் ஒன்று தான். ஓகேங்களா? ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இது வந்து ஹைட்டை டிபெண்ட் பண்ணியிருக்கிறதுனால இதை ஹைட்டுன்னு சொல்லுவோம். ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸ்னா இதை நம்ம லென்த்துன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதில் நம்ம என்ன இதுக்கு முன்னாடி நான் சொன்னதான், ஏக்கு பதிலாக என்ன பண்ணிக்கோ, இந்த இடத்துல ஜீன் யூஸ் பண்ணிக்கோ. இது ஷார்ட்கட். அந்த ஃபார்முலா வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா ஷார்ட்கட்டாகவே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி ஏக்கு பதிலாக ஜி, அந்த ஃபர்ஸ்ட் மூணு ஃபார்முலா மனப்பாடம் பண்ணிட்டு ஏக்கு பதிலாக ஜி அப்ளை பண்ணணும்னு தெரிஞ்சால் போதும். ஜியோட வேல்யூ 9.8னு உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். நெக்ஸ்ட் எஸ்க்கு பதிலாக ஹச்சுங்கிறத அப்ளை பண்ணுவோம். முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த மூணு தான். மூணாவது என்னது, இனிஷியல் வெலாசிட்டி 0. ஒரு ஃப்ரீ ஃபாலிங் கண்டிஷனில் இனிஷியல் வெலாசிட்டி 0, அதுதான் வந்து உங்களுக்கு முக்கியமாக தெரிஞ்சிருக்க வேண்டியது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த மூணு ஃபார்முலா இருந்து ஒரு பர்டிகுலர் டைம் இதுலேயே நீங்கள் அப்ளை பண்ணாலும் ஆன்சர் வரும். இதுவும் எனக்கு இன்னும் ரெடியூஸ் ஆகி வேணும் ஃபார்முலா, ஒரு பர்டிகுலர் கண்டிஷன் கொடுத்தோன்னா அதை வந்து நான் அப்படியே அப்ளை பண்ணுவேன், என்னால் யோசிக்கிறதுக்கு வந்து டைம் பத்தாது அப்படிங்கிறவங்களுக்கு ஜஸ்ட் ஃப்ரீ ஃபாலிங் கண்டிஷனில் டைம் பீரியட் அப்படின்னு கேட்டானா நீ கண்ணை மட்டும் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதையும் எங்கேருந்து டெரைவ் பண்ணியிருப்பாங்கன்னா இந்த ஃபார்முலா இருந்தால் டெரைவ் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? நான் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன்ல, எதுவும் கஷ்டம், இதையும் வந்து மனப்பாடம் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லைன்னா இதுல இருந்து நீங்கள் டெரைவ் பண்ணி பார்த்துக்கலாம். ஜஸ்ட் இந்த ஈக்குவேஷனில் h equal to 1/2 gt square. ஓகேங்களா? அவன் நமக்கு என்ன தேவை, டைம் தான் தேவை. அப்போ டைம் மட்டும் அந்த பக்கம் வச்சுக்கிட்டு மீதி இந்த பக்கம் கொண்டு வந்தோம்னா 2h by g. நமக்கு டி மட்டும் வேணுங்கும் போது ஸ்கொயர் இந்த பக்கம் வந்தால் ஸ்கொயர் ரூட் ஆகிடும். Square root of 2h by g. அதை தான் நான் கீழே வந்து உங்களுக்கு ஷார்ட்கட்டாக கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? 2h by g. இதே மாதிரி வெலாசிட்டி வேணும்னா நான் தேர்ட் ஈக்குவேஷன் என்ன சொல்லியிருந்தேன்ல, v square equal to 2gh. இதில் வந்து வெலாசிட்டி மட்டும் வேணும்னா இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் போனால் ஸ்கொயர் ரூட்டுக்கு போயிடும். அதை தான் உனக்கு சிம்பிளிஃபை பண்ணி இந்த இடத்துல வெலாசிட்டி ஃப்ரீ ஃபாலிங் கண்டிஷனில் வெலாசிட்டிக்கான ஃபார்முலாவாக கொடுத்துருக்கேன், ரூட் ஆஃப் 2gh. இதே ஆவரேஜ் வெலாசிட்டி இந்த ஒரு ஃப்ரீ ஃபாலிங் கண்டிஷனில் ஆவரேஜ் வெலாசிட்டி எப்படி இருக்கும்னா ஜஸ்ட் இந்த ஃபார்முலா gh by 2. இதுவும் ஜஸ்ட் டெரைவான ஃபார்முலா தான், நீ வந்து அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Average velocity of this motion என்னது, ரூட் ஆஃப் gh by 2. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்க. இதில் இன்னும் ஒரு ரெண்டு ஷார்ட்கட் இருக்குது உனக்கு தேவையான ஷார்ட்கட். இப்போ வந்து ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, எப்படின்னா ratio of the distance travelled in first second, second second, third second. இப்போ ஒரு பொருளை நீ ட்ராப் பண்ணுற, அப்படி ட்ராப் பண்ணும்போது அது ஃபர்ஸ்ட் செகண்டில் எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆனிச்சு, செகண்ட் செகண்டில் மட்டும் எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆனிச்சு, தேர்ட் செகண்டில் மட்டும் எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆனிச்சு, அதுக்கான ரேஷியோ என்ன, இல்லை வேறு ஏதாவது ஒரு சம்மில் இதை வந்து உனக்கு அப்ளை பண்ணுற மாதிரி வரும். ஓகேவா? அதுக்கான ரேஷியோ எப்படி எடுக்கலாம்னா ஜஸ்ட் அதோட ஆட் நம்பர்ஸாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் செகண்ட்னா சாரி 1, செகண்ட் செகண்ட்னா 3, தேர்ட் செகண்ட்னா 5 எக்ஸட்ரா இப்படி போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? Next ratio of distance travelled in 1 second, 2 second, 3 second. இது ரெண்டுக்கும் நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்களா? First second, second second, third செகண்டுக்கும் first 1 second, 2 second, 3 செகண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஃபர்ஸ்ட் செகண்ட்னா அந்த ஒரு பர்டிகுலர் செகண்ட் மட்டும், செகண்ட் செகண்ட்னா அந்த பர்டிகுலர் செகண்ட் மட்டும். பட் 1 செகண்ட் 2 செகண்டுங்கிறது ஒரு செகண்டில் எவ்வளோ, 2 செகண்டில் எவ்வளோனா அந்த ஃபஸ்ட்டு செகண்டும் சேர்ந்து வரும். 3 செகண்டில் எவ்வளோ, ஃபஸ்ட்டு 3 செகண்டும் சேர்ந்து வரும். அப்போ அதுக்கான shortcut just 1 square is to 2 square equal to 3 square, அதோட ரேஷியோ. ஜஸ்ட் நீ இதில் சிம்பிளிஃபை பண்ணி பாரு, உனக்கு ஆன்சர் வரும். 3 ஸ்கொயரில் உனக்கு என்ன வரும்? 9 வரும். இது மொத்தத்தையும் கூட்டி பாரு, 1 3 5 கூட்டினீங்கன்னா உனக்கு 9 வரும். இது வந்து அந்த ஒரு பர்டிகுலர் செகண்டில் மட்டும், இது வந்து மொத்தமாக அந்த இனிஷியல்லேருந்து ஃபைனல் வரைக்கும் நீ எது வரைக்கும் உனக்கு தேவையோ அது வரைக்கும். ஜஸ்ட் அது வந்து உனக்கு ஒரு ஷார்ட்கட்.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Centre.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.